Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, 11th new book சிறப்பு தமிழில் உள்ள சித்தர் பாடல்கள் அப்படிங்கிற இந்த பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பகுதி. எதனால் அப்படின்னா, TNPSC எக்ஸாம்ஸில் எப்பொழுதுமே சித்தர்கள் அப்படிங்கிற தலைப்புல இருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே சித்தர்களை பற்றி கொடுத்துருந்தாலும் அதை நம்ம ரொம்ப தெளிவாக படிக்க வேண்டியது இருக்குது. ஓகே, இப்போ இந்த சித்தர் பாடல்களில் நமக்கு என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய தன்மை எப்படி இருந்தது, அவங்களுடைய பாடல்கள் எப்படி இருந்தது, அவங்க பாடல்கள் மூலமாக அவங்களோட சிந்தனைகள் எல்லாத்தையுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இடைக்காட்டு சித்தர், குதம்பை சித்தர்னு சொல்லிட்டு ரெண்டு சித்தர்கள் இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு சித்தர்களை பற்றியும் அந்த ரெண்டு சித்தர்கள் எழுதின பாடல்களையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியான கண்டென்ட் தான், ஆனாலும் இந்த சித்தர் பாடல்கள் ஒவ்வொரு லைனுமே நமக்கு ரொம்ப முக்கியம், நல்லா படிக்கணும். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு ஷார்ட் நோட்ஸ் உங்கள் கைப்பட எழுதுங்க. அது வந்து நார்மலாக நீங்கள் படிக்கிறதை விட அதிக பலனை தரும். ஓகே, இப்போ நம்ம இந்த லெசனில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர் பாடல்கள். இந்த சித்தர் பாடல்கள்னும் பொழுது சித்தர்கள் எழுதின பாடல்களை தான் நம்ம சித்தர் பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சித்தர் பாடல்கள்ல இருந்து நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சித்தர்களுடைய சிந்தனை எல்லாத்தையுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அவங்க எந்தெந்த விஷயங்களை ஏற்றுக்கிட்டாங்க, எந்தெந்த விஷயங்களை எதிர்த்தாங்க, எதையெல்லாம் அவங்க வந்து புறக்கணிச்சாங்க, இது எல்லாமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சித்து என்ற சொல் அறிவு எனும் பொருளை குறிக்கும். சித்துனா என்ன அர்த்தம்? அறிவு அப்படின்னு அர்த்தம். சித்தர்கள் எனும் சொல் அறிவுடையோர் அப்படின்ற பொருளை தருது. அப்ப சித்தர்கள்னா யாரு? அறிவுடையவர்கள். அப்ப சித்தர் பாடல்கள்னா அந்த அறிவுடையவர்கள் எழுதின பாடல்கள் தான் சித்தர் பாடல்கள். இந்த சித்தருடைய இலக்கியங்கள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, சடங்குகள், சம்பிரதாயங்கள், சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு, இது எல்லாத்தையும் எதிர்த்து விமர்சனங்களை முன் வச்சிருக்கு. அப்ப சித்தருடைய பாடல்கள் எல்லாமே வந்து சமூகத்துல இருக்கக்கூடிய சடங்கு, சம்பிரதாயம், ஏற்றத்தாழ்வு, இது எல்லாத்துக்கும் எதிரான கருத்துக்களை முன் வச்சிருக்கு. அப்ப அது எதையுமே அவங்க வந்து சப்போர்ட் பண்ணலைங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல மெய்யியல் அனுபவத்தையும் முன் வச்சிருக்காங்க. இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சித்தருடைய பாடல்கள் எல்லாமே வந்து மெய்யியல் தத்துவத்தை பேஸ் பண்ணி இருக்கும், மெய்யியல் சிந்தனையை வளர்க்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ மெய்யியல் அனுபவங்களை சித்தர்கள் வந்து எப்பொழுதுமே அவங்களுடைய பாடல்களை முன்வைப்பாங்க. அடுத்தது உருவ வழிபாடுகளை எதிர்த்திருக்காங்க. அவங்களுக்கு உருவ வழிபாடு பிடிக்காது, கிடையாது. ஜாதி சமய ஏற்றத்தாழ்வையும் எதிர்த்திருக்காங்க. சமூகத்துல உள்ள இந்த ஜாதி சமய ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லையா, அதையுமே அவங்க எதிர்த்து பாடல்கள் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வானவியல், யோகாசனம், வர்மம், பஞ்சபட்சி சாஸ்திரம் போன்ற பல துறைகள்லையும் ஆற்றல் பெற்றிருந்தாங்க. சித்தர்கள் எந்தெந்த துறைகள்ல ஆற்றல் பெற்றிருந்தாங்கன்றதை பார்த்துக்கோங்க.
பிராணாயாமம்னு சொல்றோம் இல்லையா, அதாவது மூச்சு பயிற்சின்னு சொல்லுவோம். அது வந்து சித்தர்கள் நமக்கு கொடுத்த கொடை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இப்பவும் நம்மளை நிறைய விஷயங்கள்ல இருந்து, அதாவது நிறைய நோய்கள்ல இருந்து தற்காத்து கொள்றதுக்கு ஒரு அரணா தான் இருக்கு. இப்போ ரத்தத்தை சுத்திகரிக்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை இந்த ஒரு மூச்சு பயிற்சி அப்படிங்கிற விஷயம் வந்து தருது. இப்பவும் நிறைய பேர் அதை டெய்லி பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது நமக்கே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப அந்த மூச்சு பயிற்சி யார் நமக்கு கொடுத்தது? சித்தர்களுடைய கொடை. நமக்கு சித்தர்கள் கொடுத்த கொடை தான் எது? மூச்சு பயிற்சி. சித்தர்கள் வந்து அவங்களோட கண்டுபிடிப்புகளையும் ஆற்றல்களையும் யாருக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னா மக்களுடைய நன்மைக்காக தான் பெரும்பாலும் பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க வந்து அவங்களோட பாடல்கள் வழியா சமூகத்துல உள்ள மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்திருக்காங்க. யாரு? சித்தர்கள் வந்து அவங்களோட பாடல்கள் வழியா சமூகத்துல உள்ள மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்திருக்காங்க. சித்தர்கள் வந்து பெரிதும் மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையை கூறி மனதையும் உடலையும் யோக பயிற்சியால் ஒருமுகப்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை வந்து தந்திருக்காங்க. எது? மனதையும் உடலையும் யோக பயிற்சியால ஒருமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த மெயினா கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது எது? சித்தர்கள் வந்து மருத்துவத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதுல தான் சித்தர் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு பிரிவே உருவாகிற அளவுக்கு நம்ம வந்து சித்தர் மருத்துவம் வந்து உபயோகம் உள்ளதா இருந்திருக்கு. அதனாலதான் சித்தர் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு தனி பிரிவே தோன்ற அளவுக்கு நிறைய நோய்களைய தீர்க்கக்கூடியதா அந்த மருந்துகள் வந்து இருந்திருக்கு. இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சது யாரு? இந்த சித்தர்கள் தான். ஸோ இந்த இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்காரு. அவர் எழுதின ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடைக்காட்டு சித்தருடைய பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கண்ணுள் மணியை கருதிய பேரொளியை விண்ணின் மணியை விளக்கொளிய போற்றீரே. பாலிற் சுவை போலும் பழத்தின் மது போலும் நூலிற் பொருள் போலும் நுண்பொருளை போற்றீரே. எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறை பொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் யார் எழுதுனா? இடைக்காட்டு சித்தர் அவர்கள் எழுதின பாடல். இந்த இடைக்காட்டு சித்தரை பொறுத்த வரைக்கும் இடைக்காடு அப்படிங்கிற அந்த ஊர்ல பிறந்ததுனால இவரை வந்து இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு சொல்றோம். போகர் அப்படின்னு ஒரு சித்தரை பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? அந்த சித்தரோட சீடர் தான் யாரு? இந்த இடைக்காட்டு சித்தர். இவர் வந்து இடைக்காடர் ஞான சூத்திரம் 70 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலை எழுதியிருக்காரு. ரொம்ப முக்கியமானது. ஆனா இந்த பேர்ல இருந்தே நம்மளால இது ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இடைக்காடர் ஞான சூத்திரம் 70ன்ற நூலோட ஆசிரியர் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். மெய்பொருளின் தன்மையையும் பிறவியற்ற பேரின்ப நிலையை எய்தும் வழியினையும் இவர் பாடியுள்ளார். யாரு? இந்த இடைக்காட்டு சித்தர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து மெய்பொருளோட தன்மை என்ன அப்படிங்கிறதையும் பிறவியற்ற பேரின்ப நிலையை வந்து எப்படி அடையலாம் அப்படிங்கிற வழியையும் இவர் பாடியிருக்காரு. அப்ப இடைக்காடு அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. போகர் அப்படின்ற சித்தரோட சீடரா இருந்திருக்காரு. இடைக்காடர் ஞானசூத்திரம் 70 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலை எழுதியிருக்காரு. மெய்பொருளோட தன்மையையும் பிறவியற்ற பேரின்ப நிலையை அடையக்கூடிய அந்த வழியையும் பாடியிருக்காரு. இதை கேட்கலாம்.
மெய்ப்பொருளோட தன்மையையும் பிறவியற்ற பேரின்ப நிலையையும் அடையக்கூடிய அந்த வழியை வந்து யார் பாடினா, யாருடைய பாடல்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் கேட்டாங்கன்னா இடைக்காட்டு சித்தர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, நம் கண்ணில் இருக்கும் கருமணி போன்றவனை, அதாவது ஃபர்ஸ்ட் லைன் என்ன கொடுத்திருந்தாங்க, கண்ணுள் மணியை கருதிய பேரொளியே அப்படின்னு கொடுத்திருந்தாங்களா? அப்ப நம் கண்ணுல இருக்கக்கூடிய அந்த கருமணி போன்றவனை, நாம் கருதுகின்ற மாபெரும் ஒளியை போன்றவனை, பேரொளினா நம்ம கருதக்கூடிய மாபெரும் ஒளி போன்றவன் தான் யாரு, இறைவன். அடுத்தது விண்ணில் விளங்கும் சுடர் போன்றவன். நமக்கு என்ன கொடுத்திருந்தாங்க, விண்ணின் மணியை விளக்கொளிய போற்றீரே அப்படின்னா விளக்கு அப்படின்னும் பொழுது சுடர் தான் இங்க சொல்றாங்க. அப்ப விண்ணில் விளங்கக்கூடிய சுடர் போன்றவனை, சுடர்னா வெளிச்சம், விளக்கு எப்படி வேணாலும் சொல்லலாம். அடுத்தது திருவிளக்கின் ஒளியாய் திகழ்பவனை என்னாலும் போற்றுவீராக. பாலில் மறைந்துள்ள சுவை போலவும், பழத்தில் மறைந்துள்ள இனிமை போலவும், நூல்களில் மறைந்துள்ள நுட்பமான கருத்துக்கள் போலவும், உலக பொருள்கள் எல்லாவற்றிலும் நுட்பமாய் மறைந்திருக்கும் இறைவனை போற்றுவீராக. அதாவது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பால்ல எப்படி வந்து சுவை மறைந்திருக்கோ, பழத்துல எப்படி ஒரு இனிமை மறைந்திருக்கோ, நூல்கள்ல எப்படி அந்த நுட்பமான கருத்துக்கள் மறைந்திருக்கோ, அதே மாதிரி உலக பொருள்கள் எல்லாவற்றிலையுமே வந்து நுட்பமாக மறைந்திருக்கக்கூடிய அந்த இறைவனை வந்து போற்றுவீராக அப்படின்றத கொடுத்திருக்காங்க. அதாவது பாலில் சுவை போலும், பழத்தின் மது போலும், நூலிற் பொருள் போலும் நுண்பொருளை போற்றீரே. அதாவது நுண்பொருள்னா யாரு, இங்க இறைவனை சொல்றாங்க. அடுத்து எள்ளின் உள்ளிருக்கும் எண்ணெயை போல. அப்ப எள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அரைச்சோம் அப்படின்னா அதுல இருந்து எண்ணெய் கிடைக்கும். அதுதான் எள்ளின் உள்ளிருக்கும் எண்ணெயை போல எங்கும் நீங்கமற நிறைந்திருக்கும் இறைவனை உள்ளத்தில் இருத்தி உணர்வுடன் போற்றுவீராக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்ப எங்கும் நீங்கமற அந்த இறைவன் வந்து உள்ளத்துல நிறைந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்தையும் உணர்வோட நம்ம வந்து இறைவனை போற்றணும் அப்படிங்கிறதையும் யார் சொல்லியிருக்கா, இடைக்காட்டு சித்தர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுதான் நம்ம இந்த பாடல்ல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குதம்பை சித்தர். நம்ம சொன்ன ஏற்கனவே ரெண்டு சித்தர்களுடைய பாடல்கள் கொடுத்திருக்காங்கன்னா அதுல ஒருத்தரை பார்த்துட்டோம், அவர் வந்து இடைக்காட்டு சித்தர். இப்ப நம்ம பார்க்க போறது வந்து குதம்பை சித்தர். இந்த குதம்பை சித்தருடைய பாடல்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த குதம்பாய் அப்படிங்கிற வார்த்தை வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. அந்த பாடல்கள்ல குதம்பாய்ங்கிற வார்த்தையை அவர் எல்லா இடத்துலயும் பயன்படுத்துறதுனாலதான் இவரை வந்து குதம்பை சித்தர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்ப நம்ம பாடலை பார்த்துட்டு அப்புறமா அந்த ஆசிரியரை பத்தியும் அந்த பாடலுடைய பொருளையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா, வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி, மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய் ஞானிக்கு கற்பங்கள் ஏதுக்கடி குதம்பாய் கற்பங்கள் ஏதுக்கடி, முத்தமிழ் கற்று முயங்கும் மெய் ஞானிக்கு சத்தங்கள் ஏதுக்கடி குதம்பாய் சத்தங்கள் ஏதுக்கடி. இவருடைய பாடல்கள் எல்லாத்துலயுமே வந்து குதம்பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகடு முன்னிலை இருக்கிறதுனால இவரை குதம்பை சித்தர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இவருடைய பாடல்கள்ல சித்தர்களுடைய இயல்புகள் வந்து பேசப்படுது. ரொம்ப முக்கியம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் யாரு, இடைக்காட்டு சித்தரை பத்தி பார்த்தோம். அவர் என்ன பண்ணாரு? மெய்ப்பொருளோட தன்மையையும் பிறவியற்ற பேரின்ப நிலையை அடையக்கூடிய அந்த வழியையும் அவர் வந்து பாடியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இடைக்காடர் ஞானசூத்திரம் 70ன்னு சொல்லக்கூடிய ஒரு நூலையும் பாடியிருந்தாரு. போகருடைய சீடரா இருந்தாருன்னு சொல்லி பார்த்தோம். இப்ப இந்த குதம்பை சித்தர் என்ன பண்ணாரு? குதம்பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகடு முன்னிலையை வந்து பாடல்கள்ல பயன்படுத்தினதுனால இவரை வந்து குதம்பை சித்தர் அப்படின்னு நம்ம சொல்றோம். பாடல்கள்ல சித்தருடைய இயல்புகளை வந்து இவர் பாடியிருக்காரு. இந்த பாடலுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா, குதம்பாய் உலகம் நிலையற்றது, வெட்ட வெளியாகிய உலக இயக்கமே நிலையானது என்ற கொள்கையுடைய சான்றாண்மை உடையோருக்கு அதற்கான உரிமை ஆவணம் எதற்கு? மெய்ப்பொருளை கண்டு உணர்ந்த மெய் ஞானியருக்கு புற உடலுக்கு வலிமை தரக்கூடிய காயகற்ப மருந்துகள் எதற்கு? மூன்று தமிழையும் கற்று மெய்ப்பொருளோடு இணைந்து விட்ட மெய் ஞானிகளாகிய சித்தர்களுக்கு சத்தமிட்டு பாடும் வெற்று கூட்பாடுகள் எதற்கு? இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மேல சொல்லியிருந்தாங்க குதம்பை சித்தருடைய பாடல்கள்ல சித்தர்களுடைய இயல்புகள் வந்து பேசப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பாடல்ல இருந்து அதை ஈஸியா தெரிஞ்சுக்க முடியுது. பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கடைசியில என்ன பாருங்க, மெய்ப்பொருளோடு அதாவது மூன்று தமிழையும் கற்று மெய்ப்பொருளோடு இணைந்து விட்ட அந்த மெய் ஞானிகளாகிய சித்தர்கள் அப்படின்னும் பொழுது சித்தர்கள் வந்து மூன்று தமிழையும் கற்றிருக்காங்க, மெய்ப்பொருளோட இணைந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி சித்தர்களுடைய இயல்புகளை இந்த பாடல்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத பாத்துங்க. ஓகே, இப்போ இந்த தலைப்புல நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, சித்தர்களுடைய பாடல்களோட தன்மை எப்படி இருந்தது, சித்தர்கள் எந்த மாதிரி சிந்தனை உடையவங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் இடைக்காட்டு சித்தர், குதம்பை சித்தர், இந்த ரெண்டு சித்தர்களை பத்தி, அப்புறம் அந்த ரெண்டு சித்தர்கள் எழுதின பாடல்கள், அந்த பாடலுடைய பொருள், இது எல்லாத்தையும் பார்த்தோம். ஓகே, அடுத்த வீடியோல நம்ம வந்து அடுத்த ஒரு தலைப்புல பார்க்கலாம். Thank you.